ஏய், ஆன் ஆயிடுச்சா? ஆன் ஆயிடுச்சா? கேக்குதா? எப்படிதா? ஓகே, கேக்குதா? கேக்குதா?
கேக்குதா? எப்படி ப்ரோ வீடியோவில் பார்த்தா தெரியும்.
ஆரம்பிக்கலாங்களா?
புரியல.
பாத்தியா?
ஆ ஆ ஆ ஆ மைக் நல்லா கேக்குதா தெரியல. இப்ப நாங்க வண்டலூர் தாண்டி போயிட்டு இருக்கோம். ஆனா தூரமா போனா கேட்காதே. ஏர்லி மார்னிங் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. வாங்க அப்படியே போவோம். நல்லா தெரியல மணி. அதே போவோமா? இப்ப பாத்தீங்கன்னா நாங்க கோவளம் பீச் போயிட்டு இருக்கோம்.
அவங்க போயிட்டாங்க பாரு. போ போ போ. மீன் தண்ணியில போவோம், வேற எங்க போவோம்? ஆமா, காலையில எதுக்கு அவங்க நம்ம டிஸ்டர்ப் பண்ணின்னு அவங்க வந்து என்ன பண்ண போறாங்க? நம்மளே மீன் வாங்க போறோம்.
என்ன நடக்கும் போய் தான் தெரியும்.
ஆமா, வாங்குறோமோ வாங்கலையோ, ஆனா வாங்கி ஆகணும். இன்னைக்கு இது என்னன்னு தெரியும்னு நினைக்கிறேன். விஐடி பின்னாடி பார்க்கதான் பெண் மாதிரி இருக்கும், ஆனா அது நம்ம தேவாதான். திரும்பி பார்த்துருச்சு. செந்திலுக்கு ஒரே வெக்கமாயிருச்சு. எடுத்துருந்தா ரெண்டு வருஷமா விடிஞ்சிடும். நானே பண்ணிடுவோம் போல இதப்பா. லவ்வா? ஏன் நான் பண்ணக்கூடாதா? செட் ஆகல. இன்கேஸ் இன்னைக்கே செட் ஆகலாம், நாளைக்கு செட் ஆகலாம், எப்பனா என்னன்னா நடக்கலாம். ஆமா, கண்டிப்பா எல்லார் வாழ்க்கையும் மாற்றம். தெரியல எத்தனை கிலோ வாங்க போறாங்க இவங்க. வேற ரொம்ப தூரம் தான் வந்துக்கிறாங்க. நான் ஒரு மூணு கிலோ வாங்கலான்னு இருக்கேன். இது உள்ளதான் அந்த குவாரி இருக்கு, ரொம்ப பெருசா இருக்குமா. நான் உள்ளால அலோவ் பண்றதுல போல. ஃபுல்லா இருக்கே. அப்புறம் பெட்ரோல், நான் எதுக்கு பெட்ரோல் போகணும்? காரு கார் வாங்கினா நான் ஏன்டா உங்க பெரிய கார் வாங்கி ஜாலியா சுத்திட்டு இருப்பேன். இப்ப எப்படியா இருந்து இவங்க ரெண்டு பேரும் திரும்பி போனாங்கன்னு தெரியலையே. இவங்க எங்க போனாங்கன்னு தெரியலையே. பிரியாணியே தின்றதுலயே இருக்கு. பிரியாணினா எங்க பார்த்தாலே வண்டியை நிறுத்திடுறான். பன் பரோட்டானா உயிரே குத்துருவான் போல. இது பிரியாணி பன் பரோட்டா இருந்தாவே உயிர் வாழ்ந்துருவான் போல. நூல் பரோட்டா, பரோட்டா பரோட்டாவா என்ன பரோட்டான்றது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுல இருக்கிற அவ்வளோ வெரைட்டி எல்லாம் எனக்கு தெரியாது. வின்டேஜ் புளி எப்படின்னு நமக்கு தெரியாது, இப்ப இருக்கிற புளியை தான் தெரியும். வின்டேஜ்ல அது பல விதத்தை தெரிஞ்சு வச்சிருந்த ஒரு ஆளா இருந்தாரு. இங்க கொஞ்சம் ஏறி ஒதுக்கு அப்புறமா ஏதோ நடந்திருக்கு.
தெரியல என்னன்ட்டு. தேவா ஒரு ஒரு மாதிரியா இருக்கான். யார் யாரு சிங்கமா? அந்த நாய் படுத்துக்கிறது காலையில எழுதான அழுவுது. என்ன பண்றது? எவமெல்லாம் விட்டு ஏத்திடாரா எப்பா. அதான் கோவளம் இன்னும் ஒரு கிலோமீட்டர் போட்டிருக்கு. செம்மஞ்சு பொறுமையா பொறுமையா. ஏபிசிடி எங்கடா தெருவா? ஏதோ முன்னாடி பார்த்தா காலையிலே நிறைய பேர் இருக்காங்க. மணி பீச் தான். இதுக்கப்புறம் நம்ம புலிக்கிட்டு குத்தா.
ரெக்கார்ட் ஆகிதா இல்லையா?
ஆனா ஆன்ல தான் ப்ரோ இருக்கு.
Excuse me, hello, mic testing one two three.
Surya bro வந்தாரு, ஒரு ஆயாவை பார்த்ததும் பின்னாடியே போயிட்டாரு.
அங்க பாரு, இடுப்புல கை வச்சுக்கின்னு பாருங்க.
இப்போ கோவளம் பீச்சில் இருக்கோம்.
இங்க பாருங்க,
இப்போ பாருங்க, போய் பார்க்கலாம் அந்த போட்டில். வாங்க. அவன்
ஜோடி நல்ல ஜோடி இந்த மாப்பிள்ள.
அண்ணா ரெக்கார்ட் ஆகுதா பாரு ஃபர்ஸ்ட்.
எங்க மைக் எங்க?
இருக்கு பாரு.
ஆன்ல தானே இருக்கு.
நாய்க்குட்டி பாத்தியா?
ம்.
என்ன அவர் மனு வந்தாரு, என்னத்துக்கு வந்தனே தெரியாம போய் நிக்குது பாரு. நம்மள வர சொன்னவரு போன எடுக்கலையே, நம்மளுக்கு மீன் கிடைக்குமா?
அவரு கடலுக்குள்ள போயிட்டா அங்க இது கிடைக்காதுன்னு சொன்னாரு, பவர் கிடைக்காது.
இதில் வேற மூணு கிலோ நாலு கிலோன்னு சொல்றாங்க. சூர்யா சூர்யா
சூர்யா ப்ரோ, சூர்யா.
கை கட்டிக்கணும் ஸ்டைல பத்தியா? மனே நம்மள சூர்யா வர சொன்னவரு போன் எடுக்கல தெரியுமா உனக்கு?
மணி மணி ஒரு பையன் தான் பாட்டி, ஒரு இருபத்தஞ்சு வயசு இல்லை இருபத்தாறு வயசு இருக்கும். அந்த வயசுல தான். நாற்பது வயசு அல்ல பாட்டி இருக்காங்க.
பின்னாடி நாற்பது வயசு ஆளுங்கிட்ட போய் மணியை கேட்டா அவங்க வயசுல இருக்கிறவங்க தான் சொல்லுவாங்க.
அவங்க தான் கேட்டாங்க, என்ன நானா கேட்டேன். சரி இங்க போறான் செம வியூவா இருந்தான்.
நல்லா இருக்கு,
ஆஹ் அதான் கொஞ்சம் மீன் வாங்கினா என்கிட்ட சொல்லுங்கம்மா, நான் க்ளீன் பண்ணி தரேன். இரநூறுவா வாங்கினீங்கன்னா அதுக்கு நான் மீன் வந்து அப்புறம் அவங்க க்ளீன் பண்ணுவாங்க.
பரவாயில்ல, அதுக்கு பண்ணிக்கலாமே.
அந்த பாட்டி இங்கே தான் உட்காந்துட்டு, அதை உட்காந்துட்டு அந்த பாட்டி, நான் இங்கே தான் இருப்பேன், எங்கே இருப்பீங்க கேட்டேன், இங்கே தான் இருப்பேன், வாங்கண்ணா வாங்க.
சரி, ஒருவேளை மணி இன்னும் வரலையோ? ஆமா, நம்ம இப்போ வந்து கோவளம் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்குன்னா, நண்பர் ஒருத்தர் வந்து மீன் வாங்கலாம் வாங்க அப்படின்னாரு. ஆனால் கால் பண்ணால் இப்போ சுவிட்ச் ஆஃப்னு வருது. பார்த்துக்கலாம், வெயிட் பண்ணுவோம். அவர் உள்ளே போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். காலே நினைக்க மாட்டான்னா வந்து கால் நினச்சிட்டான். சார் என்ன பண்ணுறீங்க?
அவன்கிட்ட கூடாண்டா, அவன் மாட்டிக்கிட்டோம்.
ஏய் அவன் மாட்டிக்கிட்டான், அவன் மாட்டிக்கிட்டான்,
அவரு வாங்கவே மாட்டேங்கிறாரு ப்ரோ. இந்தாங்க ப்ரோ.
ஏய் மாட்டிக்க,
மாட்டிக்கிட்டான். எல்லாம் நான் பேசுறது கேக்குதா?
ப்ரோ அதிகமா நீங்க தான் பேசுறீங்க, நீங்க தான் மாட்டணும்.
கேட்காது.
இதை கண்டென்ட்டே நீங்க தான் கொடுப்பீங்களே. வாங்க.
ஆ
தண்ணி ஆனா இது அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். தண்ணி மட்டும்
அது யாரை பார்த்தாலும் எனக்கு மணி மாதிரியே தெரியுது.
நீ சொல்றா இந்த கடலோட ஆழம் என்னன்னு நான் இப்ப பா பார்க்காம விட மாட்டேன்.
ஆமா, இந்த கடலோடைய ஆழம் என்னன்னு நான் பார்க்காம விட மாட்டேன். சூர்யா போடா.
நீ போய் பாரு, என்னையா பாரு.
மீன் வாங்க. சரி, இந்த கடலூர்ல போனவங்க எல்லாம் நம்ம கான்டாக்ட் பண்ணது எப்படி?
தவள் வராதாங்களா?
ஏய் ஆள பெரிய பெரிய ஆளையா வரு ஓடுவா. அவன பேரு
குளிக்க ஆரம்பிப்பாரு. சூரா வேட்டையாடும்
வேட்டையாடும் கடல். என்னடா இதெல்லாம்? டேய்
கலர்
ஏய் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அவங்க போடுவாங்களா கடலூர்ல? பேலுவாங்களா?
ப்ரோ. ஆமா இங்க பாருங்க, அது வந்திருக்கு.
அது வந்திருக்கா?
ஆமா
ஏய்
நான் வேற கையெல்லாம் கேத்த தண்ணி இல்லான்னு. சரி விடு பீச் அப்படின்னு நினைச்சா யாரும் கால் வைக்கல கை
ஐயோ ஏய் கொஞ்சம் வாங்க வாங்க, ஒரு செல்ஃபி எடுக்கலாம். திருவாரூர் பக்கம் இருக்கு, நாங்க கோவளத்துல இருக்கோம். அண்ணா வா, நம்ம உக்காந்து பொறுமையா பேசலாம். உக்காந்துட்டாப்புல. சூர்யா, இங்க அடிச்சு தண்ணி அடிக்குமா?
அல்ல வந்துருக்கு. அதனாலதான் பாறைலாம் ஈரமா இருக்கு. நைட்டானா வரும் போல இருக்கு. ஏன்னா நைட்டா அலைகள் அதிகமா இருக்கு.
நம்ம இங்க நிக்கிற டேஞ்சர், நினைஞ்சிருவோம்
கம்பேசூரா வேட்டையாடும். அவ்வளவுதான். புலி.
ப்ரோ. அந்த வீடு
ஓய் ஓய் ஓய், பெரிய ஆளு வருது.
பாருங்க, ஆர்ப்பரிக்கும் கடல். ப்ரோ இந்த நண்டே நம்ம எடுத்துட்டு போவோமா?
அண்ணே. அப்ப கடலூர்ல போனவங்களா அவ்வளவுதான் இல்ல, ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
வண்டியிலே இவ்வளவு தூரம் என்னால வர முடியல. எங்க ரூம்ல ஒரு சைக்கிள்ல வராரு, இவ்வளவு தூரம் எப்படிதான் வராரு என்னன்னு தெரியல.
எது
வண்டியிலேயே இவ்வளவு தூரம் உக்காந்துட்டு வர முடியல.
ஒன்னால?
ஆமா
ஐயோ
பின்னாடி எல்லாம் வலிக்குது.
இவனே, இவனடா இது? அவரை விட இவன் பயங்கரமான சொத்தம் பழுகுதா.
ஒரு க்ளோஸ் அப் எடுத்து
அண்ணா இந்த மைக் வேலை செய்யலன்னு நினைக்கிறேன். ஏய் சூர்யா, நீங்க எதனா கேட்டாதான் நான் அதுக்கு சொல்ல முடியும். மக்களுக்கா?
நாங்க
உட்காரு ப்ரோ, பேசுங்க ஏதாவது.
கோவளத்துல மணி மணியா
மணி ப்ரோ வர சொன்னாரு.
வர சொன்னவரே காணோம். இப்ப
போட்லாம் எனக்கு தெரிஞ்சு வருதுன்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்கன்னா இப்போதான் ஏர்லி மார்னிங் போயிருக்காங்க.
இழுக்கத்துக்கு வந்து நிக்குது வண்டி.
இப்ப மீன் பிடிச்சி வந்துட்டு இருக்கு. ஒரு ஒரு போட்டா அங்க லாங்ல பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப வந்துட்டு இருக்கு. நாங்க இங்க உட்காந்துட்டு இருக்கோம். மணி ப்ரோ வந்து எங்க இருக்கான்னு தெரியல.
காப்பாத்தி ஆகணுமா யார?
ஏதாவது கடல் குதிக்க போயிட்டா காப்பாத்தணும்.
மைக் ஆன்ல இருக்கு.
ஆமா சூர்யா என்ன பேசு.
ஏய் நான் வேற ஒருத்தவன்.
நல்லா இருக்குங்க கோவளம் பீச், செம்மையா இருக்கு பாக்க.
ஆமா, வந்ததுக்கு நாங்க பீச்சை பார்த்தோம்.
இந்த சவுண்டு, அந்த பாறை நடுவுல பீச் மட்டுமா பாக்குறோம், நல்லா இருக்கு எல்லாமே.
அடுத்து அடுத்து என்ன பண்ண போறோம் என்று தெரியவில்லை.
இந்த வீடியோ பாக்குறவங்க ஆல்ரெடி வந்திருப்பீங்க. ஆனா நாங்க
நாங்க வந்து லேட்டா வரோம். மீன் வாங்கலான்னு வந்தோம். யாரு கண்ணு பட்டது?
அங்கிருந்து இங்க, இங்கிருந்து அங்க.
ச்சே, ஏன் நமக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது?
என்னன்னு
எதுவுமே ஒழுங்கா நடக்க மாட்டுது.
இங்க பாருங்க, போட்ல இருந்து இப்போதான் ஒரு போட் வந்தது. நல்லா பாருங்க, மீன் பார்த்துட்டு இருக்காங்க.
இவ்வளோ நாளா மணி கூப்பிட்டாரு, ஆனா நாங்க இன்னைக்கு தான் தோண்டி தொடங்கி வந்துக்கிறோம்.
மீன்
இன்னைக்குன்னு பார்த்தா ஒரு ஃபோன் சுவிட்ச் ஆஃப்.
ஃபோன் சுவிட்ச் ஆஃப்.
எஸ், மரியாதையா பாரு, இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போடு இன்னைக்கு.
வீடு தெரியுமா?
நீ தான் நீ தான் கோலம் கோலம் என்ன
நான் கோவலே சொல்லி எங்க வீட்டானே நூறு ரூபா தான்.
போலாம் போலாம் என்ன. எவ்வளோ வேலை இருக்கு தெரியுமாடா.
இந்த யாருன்னா வர சொன்னாங்களான்னு நீயா வந்துட்டு வா போலாம் வா போலாம்னு உயிர் எடுத்துங்கிற.
சரி பசிக்குது வா சாப்பிடலாம்.
எங்க போய் சாப்பிட சொல்றேன்?
ஒரு பிளேட் ஒன்று எடுத்துக்க. இந்த மாதிரி வந்தோம்
இப்போ மணி ப்ரோ கால் பண்ணியா இல்லையா?
பண்ணா சுவிட்ச் ஆஃப் not reachable. எனக்கு தெரிஞ்சு பார், one two three four five six seven.
நிறைய போட்டு இருக்குது.
ஏய் என்னடா பத்து போட்டுக்கு மேலே வருதுடா.
எங்க வருது? எல்லாம் இங்கே இங்கே தான் இருக்குது.
எல்லாமே இங்கே வர்றது தான். ஆமாம், அதாவது போட் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் அது ஒரு ஒரு வழி அவங்களுக்கு தெரியும், அப்படிதான் அவங்க வருவாங்க.
இன்னைக்கு ஒரு போட்டோன்னா நான் மேல வர்றதை பார்த்தே ஆகணும். இது வரைக்கும் பார்த்தது
ஆமா அவனே அதுக்கு தான் வண்டி வந்திருக்கேன் தெரியல இழுக்கிறதுக்கு.
அது அப்படியா?
ஆமா, அதுல வந்து வண்டி வந்து இங்க இங்க வந்து போட்டு வந்து நிற்கும், அப்படியே கைத்தை கட்டி இழுப்பாங்க. ஆனா தூண்டி போடுறாங்கண்ணா, நம்மளும் தூண்டி போடலாமா?
ஏன்னா இதுல எங்கடா மாட்டு போறா, மனசாட்சி வேணாமாடாடி.
அங்க பாருடா.
அது கொஞ்சம் அமைதியான பிளேஸ்னா பரவாயில்ல. இதுல அடிக்கிற அலையில மீன் எங்கடா வரும்? மைக்கு இங்க கீழே கீழே விழுந்ததுன்னா கிடைக்கவே கிடைக்காது.
இது கிபி முந்நூறாம் நூற்றாண்டுல இருந்து இருக்கு.
இவர் அப்ப பக்கத்துல இருந்து போட்டாரு. இவரும் வேலை செஞ்சு முந்நூறாம் நூற்றாண்டுல இருந்து தான்.
ஏவனே நம்ம பார்க்கல, அப்ப நமக்கு முன்னாடி தானே போட்டிருப்பாங்க.
கோவில் ஏதோ
எங்க இருக்குது?
ஏவனே மீனவர்கள்லாம் ரொம்ப கஷ்டம் இல்ல,
ஆ கஷ்டம்தான்.
ஒருத்தவங்க வருவாங்களா என்னன்னு வெயிட் பண்ணிட்டே காத்துட்டு இருப்பாங்க. ரொம்ப கஷ்டங்க.
பெரிய
நாங்க கோவளம் வர காரணம் யாருன்னா, அவர் யாருன்னா ஹைஜாக்கரா? ஹைஜாக்கர் தானே? ஆமா, ஹைஜாக்கர் யூடியூபர் வந்து கோவளம். ஆமா,
யார் அது ஐஜாக்குற?
ஹைஜாக்கர் யூடியூபர் தெரியாதா உனக்கு? ஹைஜாக்கர்
யார் அது?
அவர் தான் நம்ம விமல் ப்ரோ.
விமல் ப்ரோவா?
என்ன விமல் ப்ரோவை? என்ன விமல் ப்ரோவானா? என்ன விமல் ப்ரோவா?
விமல் ப்ரோவா?
அங்க பாருங்க, ஒரு வெள்ளை நண்டு போகுது.
ஓடு ஓடு புடி, ஓடுறா ஓடுறா ஓடுறா, ஏய் போடா.
போய் போய் புடிச்சா புடா தேவை ஓடுறான்.
நான்லாம் போலங்க,
மறுபடியும் வெளியே வந்துச்சா?
ஏய் வந்துட்டுறா, இங்க வந்து டே, இது இங்க தானே என்ன இருக்கும்,
வெளியே வந்துட்டா அது
அது தண்ணியிலே போயிரும் ப்ரோ. தண்ணி வந்துச்சுனாவே பாருங்க, காணும் பாருங்க. ஆ அங்க போகுது, அங்க போகுது, தெரியுதா?
போடா.
அது மறுபடியும் வராது. நாளை
ஏ அது அதோடைய கால்களை வைத்து போட்டு ப்ரெஷர் கொடுத்து மண்ணில் வந்து பிடிச்சிக்கும்.
எப்படி குடு குடு குடுன்னு வரும். இங்க பாருங்க, இங்க பாருங்க, அங்க ஓடுது பாருங்க.
அதனால அது பாரு ரிட்டன் அது வேற மேலே வரதானே பாக்குது.
வெளியே வந்தது எப்படா திருப்பி உள்ள போறதுன்னு தெரியாம சுத்தி நிக்குது அது.
அப்படியா?
ஆ எல்லாம் வெள்ளையா குடு குடு குடுன்னு ஓடி போகுது.
அதோ பாரு, அதோ பாரு, போடா போய் புடிச்சுனா உள்ளத்துக்கு போட்டான்டா.
வேணாம் வேணாம், நான்லாம் போறேன்.
திடீர்னு அலை வந்துடும்.
நம்ம நினைஞ்சிருவோம்.
என்ன நானா மீன் பிடிக்க தொழில இருந்தேன் நானு.
ஆமா, எதுக்கு வந்தனே மறந்துட்டு இருக்கிறானுங்க. இவனை எதுக்கு நான் கூட்டின்னு வந்தா? என்ன இவனை எதுக்கு கூட்டின்னு வந்தா? சப்போர்ட்டு கூட்டின்னு வந்தியா? சிங்கத்தை கூட்டின்னு வந்தான்னு சொன்ன உடனே.
எங்க ப்ரோ உங்க மாமா வீட்டுக்கு போறாரு?
அது ஓசி சோறு தின்றதுக்கு எங்க எங்க போகும் சுத்துது பாரு. அவங்க மாமா ஞாயிற்றுக்கிழமை ஆயிடக்கூடாது. ஒரு கறி எடுக்கிறானா டேடி இங்க வேற படுத்து போய் விஷ பாம்புக்கு போறப்பயோ
ஆமா, இதே வேலையாகிறான். எல்லா போட்டுமே சுத்துற மாதிரி தான் இருக்குது, ஆனா வர மாதிரி எதுவும் தெரியல.
அவங்களுக்கும் தெரியும் ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் சாப்பிட்ற மக்கள்கிட்ட அதுக்குள்ளே போய் பிடிச்சிட்டு வரணும்னு தான் நினைப்பாங்க. ஆஹ் இன்னும் எல்லாரும் கடலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. போட்டு எதுவும் வந்த பாடா தெரியல.
ஏன் நமக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது?
நானும் வந்தா அவரு ரெடியா இருப்பாரு.
எல்லாம் இந்த நாயால தான். இதை கேட்டியா நீ? ஆரம்பிச்சிட்டான் இவன் காஜ. வேற என்ன பொண்ணுங்க காஜுதா?
போலாம் அங்க பாரு, அந்த பொண்ணு தான் பாத்துட்டு.
ஆ எங்க
அதான் இப்படி விரிச்சு போட்டு உட்காந்து.
விரிச்சு போடணும். யோ ஒரு ஃப்ரீடமா காலைல உட்காரக்கூடாதா?
போனாலும் சை
ஒரு நேச்சுரல் பிளேஸ் வந்தா.
நேச்சுரல் பிளேஸா? ஏய் வாடா சூர்யா,
ஏய் நான் வேலை இருக்கிறேன் உனக்கு.
நீ இதே மாதிரி இருந்தா எப்படா அப்புறம் கமிட் ஆவா?
பின்ன எதனா உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா கூண்டு வந்தாலே பரவாயில்ல, யாரும் கூண்டு வர மாட்டீங்க. அப்புறம் நான் என்னத்துக்கு வந்து
எங்கேயும் போய் ஒரு பொண்ணு கூட சேர மாட்றான். சரி அது தப்பு. ஆ சரி ஓகே.
சேர மாட்டேன்.
ஆ அந்த மாதிரி போனா தானே எதனா போய் கமிட்டட் ஆகும்.
இப்போ மணி நேரம் ஆகும்.
சிங்கம் மட்டும் வந்து வச்சுக்க, இந்நேரம் அப்படியே கதறி இருப்பான். நான் இதான் அப்படியே சொன்னேன். ஆ ஊ டவுன் லூ விடுவான்.
இப்போ மணி ப்ரோ எப்படியா கான்டாக்ட் பண்ணீங்க?
மணி ப்ரோ தான் எப்படி ஒரு போட்டு வருது.
எத்தனை நாளா இருக்கும் அந்த இது கரெக்டா பாத்து பாத்து.
அதான் சொன்னேன் கீப்பு முந்நூறு. ஏய் இவர் வண்டி இருக்கு போதுடா.
ஓ ஆல்ரெடி இங்க ஒரு வண்டி இருக்கு, இங்க ஒரு வண்டி இருக்கு.
எங்க வருது போட்டு? எங்க வருது?
இதோ வருது, வேகமாக வந்து கொண்டிருக்கிறார்கள், மிக மிக வேகமாக.
பாரு எல்லாம் இங்க நோக்கி தான் வராங்க. போட்டு எங்க வருதோ அதை நோக்கி எல்லாரும் ஓடி வராங்க.
ஆமா
மீன் மீன் மீன்
ஏய் வருது வருது வருது, வேகமா வராங்க.
மணி ப்ரோ இருக்காரா பாருங்க.
மணி ப்ரோ இல்ல அதுல. ஏய் ரொம்ப கஷ்டம் இல்ல ஆனா. ஏய் அவங்க வரப்ப பாரு ஆளை கம்மியாயிடுது.
ரொம்ப வேகமா போயிட்டாரு, மாட்டிட்டாங்க. ஏய் என்னடா செம்ம ஸ்பீட்ல இருக்குது.
ஏய் செம, அவ்வளவுதான்.
வாங்கடா போய் பார்த்துட்டு வருவோம் என்ன இருக்குன்ட்டு.
மீன் தான்டா இருக்கும். மணி ப்ரோ வரலையா அதுல?
இன்னும் இப்ப போய் இழுக்க போறாங்களா?
அங்க போய் இழுப்பாங்க.
கடல்ல இருந்து மீன் பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. வாங்க. மீன் மீன் இருக்கு தெரியல.
அந்த போட்டு ஒன்றும் ஆகாதா?
அது என்ன ஆகும்?
எந்த போட்டு அது என்ன ஆக போகுது?
மண்ணில் தான் அப்படியே ஏத்துட்டு போவாங்க,
ஏய் சும்மா இழுக்குது.
ஏய் பாருங்க, போட் வந்து தரையிலயும் போகும், தண்ணியிலையும் போகும்.
தண்ணியிலையும் போவோம், ஆகாயத்திலையும் போவோம்.
நான் பேசிட்டு இருக்கேன் பாருங்க.
ஆகாசத்தை நான் காட்டுறேன்.
விமல் இங்கே வந்தான்.
கோலம் வந்தார். அவர் வந்ததுனாலதான் இப்ப நம்ம வந்தோம். ஆனா நமக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுத்து விட்டார் அவர்.
யார் விமலா?
எஸ், என்ன ஓடுறாங்க?
ஹைஜாக்கர். மீன் பெரிய பெரிய மீன், பெரிய பெரிய மீன், மூக்குல நீட்டா இருக்கும். அந்த மீன்ல பிடிச்சி
போய் பார்ப்போமா?
நான் அதான் சொன்ன போய் பார்க்கலாம்.
ஒரு பெரிய போட்டு வரட்டும். பெருசா ஒண்ணு வரும் பாரு.
பெரிய போட்டுனா எப்படி குரூசியல் ஷிப்பா?
பெரிய போ
வரும் பாரு, கரெக்டா வரும்.
கரை தட்டு.
அது இங்க தட்டா அது அங்கேயே தட்டிடும். அதே வந்தா
ஆ கீழே பாரு.
கீழே ரொம்ப மோசமான நிலைமை இருக்கு. இன்னும் கொஞ்சம் பின்னாடி அப்படி தள்ளி போயிடு தயவு செஞ்சு.
சரி,
அதுக்கு இப்படியே இறங்கிக்கலாம்.
ஆனா பெரிய பெரிய ஆளா வருதுடா.
தேவா நம்ம அந்த அந்த கரைக்கு போயிடலாம் வாடா. அந்த இடத்துக்கு போயிட்டு வருவோம்.
ஏய் இவனே, ஃபர்ஸ்ட் அங்க போய் விசாரிச்சுட்டு வருவோம் வாடா மணியை பத்தி.
என்னன்னா யாரை பத்தி விசாரிக்க சொல்றா?
மீன் மணிய
மணின்னு ஒரு பையன் தான் காணண்டா போட்டோ இந்த கா டேய் என்னடா அவன் வெயிட்டு குதிச்சோடனே அரடிக்கு உள்ள போயிருக்கு.
டேய் இல்லையே.
மணியோட போட்டோ காமிச்சு கேட்கலாமா? இவரை பார்த்துருக்கீங்களா?
வேணாம், இந்த இடம் ரொம்ப மோசமான. சாரி, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு இருப்பேன்.
ஏய் என்னடா இவ்வளவு தூரமா வந்திருக்கோம், எங்கடா போடுறா? டேய் ஒண்ணு போடுறா, நைட் டைம்ல வருமோ? ரெடி வான். இப்போ எங்க எங்களுடைய மூணு பேருக்கும் ரன்னிங் ரேஸ்.
த்ரீசமா
ஆமா, த்ரீ த்ரீ சம்மா.
பீசம்னா புரியல,
இங்க எவ்வளவு தூரம்?
புரியாது.
எவ்வளவு தூரம்னா அந்த பாறை
ஐயோ டேய் யாருக்கும் தள்ளிடுவனே எனக்கு.
தண்ணி நீ எப்படியோ அவ்வளவு தூரம் வேலைக்கு ஆகாது.
ஆமா,
அந்த கிரீன் கலர் போட்டு
செருப்பு செருப்பு கட்டி விட்டுரு, செருப்பு கட்டி விடுங்க.
வீடியோ போட்டு தாண்டி
ஏய் இல்லைன்னா அது ஒன்று இருக்குல்ல, கருப்பு கலர் ஏதோ ஒன்று, அதான்.
செப்பலை கழட்டி விட்றா. ஆ ஓகே.
பான்
எங்க ஏதோ சொன்னா தெரியும்.
சூர்யா ப்ரோ ஓடிடுவார்னு நினைக்கிறேன்.
ஒன் டூ த்ரீ சொல்லு.
இல்ல கண்டிப்பா இல்ல. எங்க ஓடணுன்னே சொல்ல மாட்டாங்க.
ஏய் அதை ஒன்று இருக்கு பாரு, அது மாதிரி ஒன்று கருப்பா கிடக்குதே, ஒரு கொட்டாங்க கொட்டாங்குச்சி மாதிரி.
காக்காவா?
காக்கா தாண்டி ப்ரோ ஒரு கருப்பு ஒன்று.
அவ்வளோ தூரமா?
ஆ ஆ அண்ணா சொல்லு.
சரி ஓகே.
ஆ
எதுக்கு இப்ப வெறி கொண்டு ஓடிட்டு இருக்கான்னு தெரியலையே.
ஏய் என்னடா?
ஓடிட்டு இருக்கேன் நானு. எதுக்கு அப்படி ஓடுறான் ஒன்னும் புரியல. ஏய் என்ன இங்க இருந்து கால் தட அவ்வளவு தூரத்துக்கு? மனிதனா மிருகமா நீ? ஐயோ இங்க பாரியா, இங்க இருந்து அவ்வளவு தூரம் வச்சிருக்கான். வெறி கொண்டு ஓடுவான் போல இருக்கே. ஒலிம்பிக் போயிருந்தா இவன் தான் ஃபர்ஸ்ட் வாங்கிடுவான். எவ்வளவு தூரம்? நாலு அடி இருக்கே ஒரு கால் இன்னொரு காலுக்கும். ஒரு எங்கிட்டு குதிச்சிருக்கான். எப்போ
ஏய் நீ தானா ரன்னிங் ரேஸ் கூட்டா?
ரன்னிங் ரேஸ் கூப்பிட்ட, அதுக்கு இவ்வளவு தூரமா இப்படி ஓடுறான் இவன் தான். பாரு எங்க இருந்து எவ்வளவு தூரம் வச்சிருக்கான் பாரு, நாலு அடி வரும் போல இருக்குது. இதுக்கு இதுக்குமே
ஹாய் சொன்ன என்னடா இவ்வளவு தூரமா வச்சுக்கிறான்?
வேற என்ன
ஐயோ
கிளியாது எதனா கிழிஞ்சிட்டு இருந்தா என்ன பண்றது?
ஏய்
நான் அதான் சொல்றேனே, தெரியல.
எப்படி உன்ன?
அதான் வெறின்னு வந்தா நீ வேற மாதிரி ஆயிடும் போல இருக்குது.
ஆமா,
ஐயோ
சும்மா இப்ப என்னால இப்படி நடக்க முடியல.
நான் ஓடினா நான் ஜெயிச்சிருவேன், அப்புறம் நீங்க கஷ்டப்படுவீங்கன்றதுதான் ஓடல.
இவனே ஸ்கூல்ல எல்லாம் நான் ஃபர்ஸ்ட் தெரியுமா?
இப்படி ஓடினா நீ தான் ஃபர்ஸ்டா வருவ, வேற என்ன?
எப்பா கொஞ்சம் மூச்சு அதிகமா ஆகுது.
ஓ ஓ ஓ ஓ ஓ
அண்ணா நம்ம ரன்னிங் ஹை, எதுக்கு இப்படி இருக்கிற?
என்னாச்சு என்னாச்சு? சும்மா தான்டா உட்காந்து.
ரன்னிங் ரேஸ்னு கூட்டியா?
ஆமா
ஏன் வரல?
சரி, நீங்களே ஜெயிச்சு போ, சின்ன பசங்க ஜெயிச்சு போறீங்க.
ஹேய், இவன்லாம் ஓனானா இல்லையாண்ணா?
ஏய் அப்படியேறா, உங்க ரெண்டு பேரும் வரையலாம்.
என்ன என்னதுடா? ஏய், எனக்கு தண்ணி வேணும்.
போய் குடி.
என்னத்த குடியா மாறி மீன் வாங்க வந்தா நாங்க மீனுக்கு இரையாயிரும் பொழுது
உன்னை எவனா
பார்த்தீங்கன்னா இந்த சீசன்ல மீன் கம்மியாக மாட்டுதுங்க.
காஞ்சி போய்
ஆனால் கூட்டம் ஹெவியாக இருக்கு. ஒரு ஒரு போட்லையும் பார்க்குறேன் ஏதோ முப்பது மீன் கம்மி தான் மாட்டுது.
மீன் செம்மையா மாட்டு.
ஏன்னா மீன்லாம் இந்த சீசன் இந்த மாசத்துல மாட்டலையா,
ரொம்ப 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 கம்மி.
ரொம்ப கம்மி.
அங்க போய் பார்க்கலாமா?
வாங்க, இன்னும் ஒரு மூணு போட்டு வெயிட்டிங்ல இருக்கு, அந்த போட்டை போய் பார்க்கலாம்.
தாத்தா தாத்தா இங்க இங்க முன்னாடி வருவாரு பாருங்க.
இங்க பாருங்க, நம்ம தமிழண்ணா
பார்த்தேன், அலைக்குள்ள அலைக்குள்ளார யாரோ போனாங்க.
தமிழண்ணா பசங்க இல்லை, கம்மியாக தான் இருக்கு மீன்லாம் மாட்டுறது.
இதோ ஒருத்தன் வரா போடுறா போடுறா
வணக்கம் வணக்கம், கோவளம் பீச்சுக்கு வந்திருக்கீங்க.
ஆள் இவ்வளவு தூரம் ரீச் ஆகல ப்ரோ.
வணக்கம்.
அவங்க தான் கவனிச்சாங்களான்னு தெரியல.
பார்த்தீங்கன்னா மீன் வாங்க வந்திருக்காங்க.
நிக்கத்தான் மணி மாதிரி தெரியுது.
ஆ
எவ்வளோடா ஒரு நூறு கிலோ இரநூறு கிலோ வாங்கிட்டு போக மாட்டேன்.
பேசுங்க.
நீ சொன்ன காசு எப்படி பார்த்தா ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவா இருந்தா கூட பரவாயில்ல, ஒரு நூறு ரூபா வாங்கிட்டு போவேன். நான் நிறைய வரும்னு நினைச்சேன்.
தமிழண்ணா பார்த்தீங்களா வெக்கப்படுறாரு.
நான் போட்டு அப்படியே பாதி வரும், எப்படி வாங்குறதே தெரியாம இருந்தா மார்க்கெட் மாதிரி வித்துருப்பாங்க.
நானும் அப்படிதான்.
நீங்க
மீன் சொல்லுங்க, மீன் இந்த சீசன்ல.
அவன் அந்த படத்தெல்லாம் பார்த்து
எனக்கு தெரிஞ்சு உங்க போட்டுக்குள்ள போயிட்டு வந்து டிராக்டர் போறதுக்கே மேல் போல.
வாங்க அடுத்த போட்டை பார்க்கலாம். மீன் மாட்டல சரியா, வரதெல்லாம் கம்மியாக தான் இருக்கு மீன்.
ஏ ஒரு போட்டுக்கு எவ்வளோன்னு தெரியல.
ஒரு போட்டு நூறு
வராரு இவரு டிராக்டர்.
நூறுரூவா இருந்தா கூட ஒரு நாளைக்கு பத்து போட்டு எத்த மாட்டாரு அவரு.
அப்படியா?
ஆயிரம் ரூபா
ஜம்முன்னு ஓட்டலாம் வண்டியை. அங்கே எங்கள் ஊர்ல மண்ணில் வாடி நான் மண் ஓட்டி கிடப்பேன்.
டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆகுது.
இவர் எப்படி இருக்க போறாரு தெரியல.
மூணு போட்டு வெயிட்டிங்.
இது எங்க வேணா வராது.
ஆ அவ்வளோ மாட்டல, ஏதோ இந்த சீசன்ல கம்மியாக தான் மாட்டிருக்கு. ஆனால் கூட்டம் இதுக்கும் வந்துடுது.
ஆனா மணி தான்டா அது.
நாங்கள் எதிர்பார்க்குறவங்க வரலையே, மணி போட்டுன்னா வரல. மணி தானே.
தெரியல உனக்கு?
கிட்டத்தட்ட பார்க்க அவரே மாதிரி தான் இருக்கு. அப்படி போய் அவர் மாதிரி தான் இருக்கு கம்பல்சரி.
அவர் தான் நினைக்கிறேன்.
என்ன பீச்சுக்கு வந்திருக்கோம்?
அவர் தான்டா, மணி தான்டா.
என்ன பீச் இது? ஆ
ஏய் மணி தான்டா. அவர்தான் அவர்தான்.
ஆமா, மணிதான் மணிதான் மணி போட்டு தான் வந்திருக்கு.
ஏய்
மணி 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 வந்துட்டாப்ல.
ஏய் மணி,
ஏய் மணி
போனு போல என்ன இருக்கா?
மாட்டிச்சா?
நான் காலையில வந்து எப்பயோ வந்தோம்.
ஏய்
வெடிஞ்சுதான் போகணும், லேட்டா தான் போகணும்.
ஆ
பரவாயில்ல, அதை விட பாத்துக்கலாம்.
வினோத் அண்ணன் வந்துருக்கோம்.
அதான் ரைட்.
ஆமா வினோத் வினோத் வந்துட்டான். தமிழண்ணா வந்திருக்காரு. தமிழண்ணா
ஏ மணி இருக்குமா?
என்ன மீன்?
எதனா என்ன குர்றா?
எறா எறானா கடைக்கு தான் போகணும்.
சரி
மீன் போதுமா? பா வந்துச்சு. ஆனா மீன் கம்மியா தாங்க இருக்கு.
நோ வினோத்தனா எவ்வளோக்கு வாங்கினா கரெக்டாக இருக்கும்?
மீன் கம்மியா தான் இருக்கு.
தெரியலடா, அவன் என்ன எப்படி எடுத்துட்டு வந்துருக்கான்னு தெரியலடா.
ஆ
அவன் சொல்றதுதான். அதே சரி
என்னடா?
என் பொருளை எனக்கு
ம்
வேற இருக்கு. கம்மியா தான் மீன் மாட்டிருக்கு, அவ்வளோ இல்லை மீன். அது நண்டு, அது இந்த அந்த மீன், இந்த மீன், இந்த மீன், இந்த மீன். மீனே இல்லைல்ல, மீனே இல்லைல்ல, மீன் இல்லைல்ல.
ம்.
இந்த மீன்.
Nice. Yeah.